வணக்கம் நண்பர்களே மற்றும் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம ஜிஎஸ்எம் மாடலில் ஒரு சின்ன ஒரு அப்டேட் பண்ணியிருக்கோம். இதை வந்து CT2 coil use பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி CT1 use பண்ணியிருப்பேன். Under current protection, over current protection use பண்ணியிருப்பேன். இந்த CT2 coil எதுக்குனாக்கா ஃபேஸ் டிடெக்ஷனுக்காக பண்ணியிருக்கிறது. ரெண்டு லைனில் மோட்ரு ஓடுதா இல்லை மூணு லைனில் மோட்ரு ஓடுதான்னு இப்போ தெரிஞ்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறோம். இப்போ நிறைய விவசாயிகள் என்ன பண்ணாக்கா ரெண்டு லைனும் ஓட்டியே ஆகணுங்கிற ஒரு கண்டிஷனில் சுச்சுவேஷனில் இருப்பாங்க. அதுக்கு வந்து அவங்க ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலு இல்லை ஆயில் ஸ்டார்டர் வச்சுருப்பாங்க, இல்லைங்க பேனல் ஸ்டார்டர்லேயே இப்போ இந்த கீர்த்திரியில் பயன்படுத்தி ஆட்டோமேட்டிக்காக வச்சுருப்பாங்க. அது என்னன்னாக்கா எல்லாமே அது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். ஆனால் அது நம்ம நிப்பாட்டுறதுக்கு நம்ம மேனுவலாக தான் போய் ஆகணும். ஸோ இது நம்ம டிவைஸ் மூலியமாக இருக்குன்னாக்கா நம்ம எங்கே இருந்து வேணாலும் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது எப்போல்லாம் கரண்ட் நின்று வந்தாலும் நமக்கு மெசேஜ் வந்துடும், பவர் ஆன் மெசேஜ் வந்துடும். மோட்ரு ரன்னில் இருக்கா ஆஃபில் இருக்கான்னு ஒவ்வொரு இடம் நம்ம ஃபீட்பேக் பண்ணிக்கலாம். அதுமாரி இப்போ ரெண்டு லைன் ஓடுதா இல்லை மூணு லைன் ஓடுதான்னு தெரிஞ்சதுக்காக தான் இப்போ இந்த சிடி காயில் 2 வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். என்ன காரணம்னாக்கா ரெண்டு லைனில் இருக்கும்போது அதிகமாக விவசாயிகள், சில விவசாயிகள் அதிக நேரம் பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா மோட்ரு அஃபெக்ட் ஆகுங்கிறதுனால. அப்போ ரெண்டு லைன் இருக்கும்போது குறைவாக தேவைப்பட்டால் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். 3 ஃபேஸ் இருந்தாக்கா நம்ம எப்போ வேணுமா நம்ம ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அதுமாரி ரெண்டு ஃபேஸ்லையுமே இருந்தாலும் நம்ம வந்து மோட்ரு ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கு அந்த ஒரு சுச்சுவேஷனுக்காக நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். இது தேவைப்படுறவங்களுக்கு தான் CT2. ரெண்டு லைன் எனக்கு ஓட்டி ஆகணும், அது எனக்கு ரெண்டு லைனும் மூணு 3 ஃபேஸுக்கும் 2 ஃபேஸுக்கும் எனக்கு வேணுங்கிறவங்களுக்கு மட்டும்தான். இல்லை வேணாங்கிறவங்களுக்கு எனக்கு ஒன்லி 3 ஃபேஸ் மட்டும் ஓட்டுறாங்கனாக்கா அவங்களுக்கு சிடி காயில் 1 மட்டும் தான் ஃபங்க்ஷன் ஆகும். இது CT2 தேவைப்படாது, அதெல்லாம் நம்ம எடுத்துக்குவோம். இது தேவைப்படுறவங்களுக்காக மட்டும்தான் இந்த சின்ன ஒரு அப்டேட்டு. இப்போ வந்து நம்ம சுவிட்சை பவர் ஆன் பண்ணுறேன். இதில் என்னன்னாக்கா நம்ம சின்ன லோடு கொடுத்து கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுறோம். இப்போ 200 வாட்ஸ் பல்ப் எடுக்குனாக்கா நம்ம 70 to 80 milli ampere எடுக்கும். இப்போ நம்ம இந்த CT2 காயிலுக்கு ஒரு கரண்ட் வேல்யூ வந்து செட் பண்ணணும். ஏன்னா அது கரண்ட் வராத நேரத்தில் அது 0 ஆம்பியர் தான் எடுக்கும். கரண்ட் வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா ஒரு பிலோ ஒரு 1 ஆம்பியர் கம்மியாக நம்ம செட் பண்ணுறோம்னு வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு டெஸ்டிங்க்காக ரெண்டு லேம்ப் எடுத்ததுனால ஒரு 70 மில்லி ஆம்பியர் நம்ம செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம டிவைஸை வந்து சுவிட்ச் ஆன் பண்ணோடனே நமக்கு பவர் ஆன் மெசேஜ் வந்துருச்சு. பாருங்கள், பவர் ஆன் மெசேஜ் வந்துருச்சு. இப்போ வந்து லோடை வந்து நான் 1ன்னு கமாண்ட் அனுப்பி மோட்டர் வந்து ஆன் பண்ணுறேன். மோட்ரு ஆன் ஆயிடுச்சு. லோடு வந்து நம்ம ஆன் பண்ணியிருக்கோம், எரிஞ்சிட்ருக்கு. மெசேஜ் வரணும் பாருங்கள். மெசேஜ் வந்து மோட்ரு ஆன் மானிட்டரிங் இன்னும் 30 செகண்ட் கழிச்சு, 30 செகண்ட் கழிச்சு தான் நம்ம சிடி காயில் ரெண்டுமே வேலை செய்யும். இதில் வந்து இந்த சிடி காயிலில் நம்ம செட் பண்ணி வச்சுருக்கிற ஆம்பியரை விட 70 மில்லி ஆம்பியர் வச்சுருக்கோம்னாக்கா அதை விட அதிகமாக எடுத்ததுனாக்கா நம்ம 3 ஃபேஸ்ன்னு நமக்கு மெசேஜ் வரணும். இப்போ பாருங்கள், நம்ம 200 வாட்ஸ் பல்ப் யூஸ் பண்ணுறதுனால நம்ம 70 மில்லி ஆம்பியருக்கு மேலே எடுக்கும். அதனால் நம்ம 3 ஃபேஸ்ன்னு சொல்லிட்டு நமக்கு மெசேஜ் வரணும்.
அதே சமயத்தில் வந்து இந்த சிடி காயில் வந்து சிடி காயில் 2 வந்து 3 ஃபேஸில் இருக்கும்போது இதுவும் ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷன் மானிட்டர் பண்ணும், அண்டர் கரண்ட் ப்ரொடெக்ஷன் மானிட்டர் பண்ணும். இப்போ பாருங்கள், நம்ம மெசேஜ் ரிசீவ் ஆகிடுச்சு, இன்ஃபர்மேஷன் கொடுக்குது, 3 ஃபேஸ் ஓகே சொல்லுது. நம்ம 70 மில்லி ஆம்பியருக்கு விட இது அதிகமாக எடுக்கிறதுனால நமக்கு இது வந்து 3 ஃபேஸ்னு சொல்லுது. இது எப்படி நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்குனாக்கா நம்ம அப்புறம் மோட்ரு ஆன் ஸ்டார்ட் பண்ணி 30 செகண்ட் கழிச்சு நமக்கு வந்து 8 நம்ம மெசேஜை நம்ம அனுப்பினோம்னாக்கா கரண்டில் எம்ம ஆம்பியர் எடுக்குது, CT1 CT2 எவ்வளோ ஆம்பியர் எடுக்குது அப்படின்னு சொல்லி கூட நமக்கு மெசேஜை வந்து நம்ம மெசேஜ் மூலிமா பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், CT1 வந்து 75 மில்லி ஆம்பியர் எடுக்குது, CT2 வந்து 74 மில்லி ஆம்பியர் எடுக்குது. கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும் தான். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம கரண்ட் ஸ்டேட்டஸ் இவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது இப்போ 3 ஃபேஸுங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்போ 2 ஃபேஸுங்கிறது எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். அதுக்கு வந்து நம்ம 2 பல்பு கொடுத்துருக்கேன். நான் 70 மில்லி ஆம்பியர் நம்ம செட் பண்ணி வச்சுருக்கிற வேல்யூ இது. இதை வந்து நம்ம மொபைல் மூலமாகவே நம்ம வேணுங்கிற அளவுக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா அது வராத ஃபேஸ்னாலே அது 0 ஆம்பியர் தான் எடுக்கும். பட் இருந்தாலும் சின்ன நம்ம கேல்குலேஷனில் ஏதாவது கொஞ்சம் வேரியேஷன் இருக்குங்கிறதுனால தான் நான் ஒரு 1 பிலோ 1 ஆம்பியர் அப்படின்னு வச்சுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு பல்பை நம்ம கழட்டிட்டு பார்ப்போம். ஒரு பல்பு கழட்டிட்டு பார்க்கும்போது 30 to 40 milli ampere தான் எடுக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 2 ஃபேஸிலும் நமக்கு வரணும். இப்போ அந்த ஒரு லேம்பு கழட்டிட்டு திரும்பவும் நம்ம டெஸ்ட் பண்ணி நம்ம வந்து மோட்டரை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு லேம்பை நம்ம கழட்டி பார்த்துட்டு எவ்வளோ 2 ஃபேஸில் எடுக்குதா 3 ஃபேஸ் எடுக்குதான்னு பார்ப்போம். நம்ம 0ன்னு கமாண்ட் அனுப்பி மோட்டர் நம்ம வந்து ஆஃப் பண்ணுறோம். பாருங்கள், நம்ம டிவைஸ் ஆஃப் ஆகுது. நம்ம மோட்ரு ஆஃப்னு சொல்லி மெசேஜ் வந்துச்சு. இப்போ ஒரு லேம்பை நம்ம கழட்டி வச்சுட்டு திரும்பவும் ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஒரு லேம்பை நம்ம கழட்டி வச்சுட்டோம் நண்பர்களே. இப்போ வந்து திரும்பவும் நம்ம மோட்ரு ஆன் பண்ணி பார்ப்போம். மறுபடியும் நம்ம 1ன்னு ஆன் பண்ணி பார்க்குறோம் மோட்ரை. இப்போ நம்ம வந்து ஒரு லேம்பை கழட்டிட்டோம். மோட்ரு வந்து மறுபடியும் நம்ம வந்து ஒரு லேம்பை கழட்டிட்டு மோட்ரு நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம். நமக்கு வந்து இப்போ 2 ஃபேஸ் டிடெக்ஷனுன்ட்டு நமக்கு மெசேஜ் வந்துருச்சு. என்ன காரணம்னாக்கா நமக்கு வந்து ஒரு லேம்பை கழட்டினதுனால அதை வந்து 0. மில்லி ஆம்பியர் எடுக்கிறதுனால நமக்கு வந்து 30 ஆம்பியர் 70 ஆம்பியர் மில்லி ஆம்பியர் கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு 2 ஃபேஸ் டிடெக்ஷன் சொல்லிட்டு அலர்ட் பண்ணுது.
நம்ம 2 ஃபேஸ் சொல்லிட்டு அலர்ட் பண்ணுது. இதே போல் தாங்க நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நமக்கு இப்போ நம்ம ஃபுல் ஸ்டேட்டஸை நம்ம பார்க்கணுன்னாக்கா நம்ம 7 நம்ம மெசேஜ் அனுப்பணுன்னாக்கா கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன இருக்குங்கிறத அது வந்து சொல்லிவிடும் நமக்கு. ஓகே நண்பர்களே, இதுமாரி வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படுறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக 2 லைனும் ஓடணும், எனக்கு 3 ஃபேஸும் ஓடணும் அப்படிங்கிறவங்களுக்காக நம்ம வந்து இந்த சிடி காயில் வந்து 2 ஆட் பண்ணியிருக்கோம். இல்லை எனக்கு வந்து Ct2 நம்ம ஆட்டோமேட்டிக்கலி எனக்கு ஒன்லி 3 ஃபேஸ் தான் ஓடுது, ரன் ஆகுது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து CT1 coil.